ஸ்டூடெண்ட், இந்த ஆக்சிஜன் தொகுதி குடும்பத்தை இந்த சிறுவத்தை பார்க்குறோம். இந்த தொகுதியில் ஆக்சிஜன் குடும்பங்கிறது மிக முக்கியமான குடும்பம். அதெல்லாம் நம்ம சால்கோஜன் சொன்னோம், ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. சால்கோஜனா தனிமங்களை உருவாக்குகின்ற தாது, அதாவது தாதுக்களை உருவாக்குற தனிமங்கள் அப்படின்னு சொல்லணும். அதில் மிக பங்கு வகிக்கிறது ஆக்சிஜன், சல்பரும். எல்லா தாதுமே ஒரு ஆக்சைடு தாதாக சல்பர் தாதாக காணப்படும். அப்படிப்பட்ட தாதுக்கள் இதில் அப்படிப்பட்ட தாதுக்கள் உருவாக்குற தனிமங்கள் இந்த பாடப்பகுதியில் அமைந்திருக்கிறது. அதனால் அது ஒரு முக்கியமான பகுதி. பார்ப்போம். இப்போ ஆக்சிஜன் பொதுவாக பார்ப்போம். வளிமண்டல மற்றும் காற்று, நீர் ஆகியவற்றின் முறையே 23% மற்றும் 83% நிறை சதவீதத்தை ஆக்சிஜன் கொண்டுள்ளது. வளிமண்டலத்தில் 23%, வளிமண்டலத்தில் வந்து நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்கும்னு நமக்கு தெரியும். இது 23% இருக்கிறது. நீரில் வந்து அதிக சதவீதமாக 83% ஆக்சிஜன் காணப்படுகிறது. உலகில் காணப்படும் பெரும்பாலான பாறைகளில் ஆக்சிஜன் சேர்ம நிலையை கொண்டு காணப்படும். தொழில் முறையில் திரவமாக்கப்பட்ட காற்றை பின்ன காட்சி வடித்தல் மூலம் திரும்ப திரும்ப வெப்பப்படுத்தி வெப்பப்படுத்தி ஆவியை குளிர வைத்து விட்டால் அது பேர் பின்ன காட்சி வடித்தல் பேர். அதுவே காட்சி வடித்தல் மூலமாக ஆக்சிஜன் பெறப்படுகிறது. ஆய்வகத்தில் ஹைட்ரஜன் பெராக்சைடை வினையாக மாற்றி மாங்கனீசு டை ஆக்சைடு முன்னில் சிதைக்கும் போதோ அல்லது பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை கொண்டு ஆக்சைடை அடை செய்கின்ற போது ஆக்சைடு கிடைக்கிறது. ஹைட்ரஜன் பெராக்சைடு கேள்விப்பட்டிருப்போம். இந்த கையில காலில் புண்ணு ஏற்பட்டு போச்சுன்னா மெடிக்கலுக்கு கேட்டால் ஹைட்ரஜன் பெராக்சைடு கொடுப்பாங்க. இந்த காயப்பட்ட புண்ணை போட்டோம்னா அப்படியே நுரைத்து பொங்கும். லெவன்த்தில் படிச்சிருக்கோம் ஹைட்ரஜன் பெராக்சைடு பற்றி. அப்படிப்பட்ட ஹைட்ரஜன் பெராக்சைடை சிதைப்பதன் மூலமாக ஆக்சிஜன் தயாரிக்கப்படுகிறது. அல்லது ஹைட்ரஜன் பெராக்சைடை மாங்கனீசு டை ஆக்சைடு விநியோக மாற்றி, அதாவது மாங்கனீசு டை ஆக்சைடு முன்னில் சிதைப்போம்னா அது மூலமாகவும் ஆக்சிஜன் பெறப்படுகிறது. சரிங்களா? இதில் சில குறிப்பிட்ட உலோக ஆக்சைடுகள் அது ஆக்சோ எதிரணிகள் வெப்ப சிதைவடைந்து ஆக்சிஜன் தருகிறது. இப்போ மெர்க்குரி ஆக்சைடு சிதைக்கும் போது மெர்க்குரி தனியாகவும் ஆக்சிஜன் தனியாகிறது. அதே மாதிரி பேரியம் ஆக்சைடு அதுக்கு சிதைவடைந்து ஆக்சைடு தருகிறது. இந்த மாதிரி உலோக ஆக்சைடுகளை சிதைப்பதன் மூலமாகவும் நமக்கு தயாரிக்கலாம். ஹைட்ரஜன் பெராக்சைடை சிதைப்பதன் மூலமாகவும், ஹைட்ரஜன் பெராக்சைடை விநியோகம் மாற்றிக்கொண்டு வினைப்படுத்துவதன் காரணமாகவும், அல்லது உலோக ஆக்சைடை சிதைப்பதன் காரணமாகவும் நம்ம ஆக்சிஜன் தயாரிக்கப்படுகிறது. அடுத்து இந்த பொட்டாசியம் குளோரைட் அதை சிதைக்கிறோம், அப்போ ஆக்சிஜன் கிடைக்கிறது. பொட்டாசியம் நைட்ரேட் அதை சிதைக்கிறோம், அது KNO3, KClO3 இதெல்லாம் சிதைக்கப்படும் போது ஆக்சிஜன் கிடைக்கிறது. இப்போ இதில் சாதாரணமான நிலையில் டை ஆக்சிஜன் ஈரணு மூலக்கூறுகள் காணப்படும். அதாவது O2 ரெண்டு ஆக்சிஜன் காணப்படும் சாதாரண மூலக்கூறு. ஆக்சிஜன் பாராகாந்த தன்மை கொண்டது. பாராகாந்த தன்மை எப்படி சொன்னோம்னா தனித்த எலக்ட்ரானை பெற்றிருந்தால் அது பாராத்தன்மை, இணை எலக்ட்ரான் இருந்தால் டயாகாந்த அப்படின்னு ரெண்டாக பிரிப்போம். இப்போ ஆக்சிஜன் எந்த தன்மை காணப்படுகிறது அப்படின்னா பாராகாந்த தன்மை கொண்டது. நைட்ரஜன் மற்றும் குளோரினை போலவே ஆக்சிஜன் வலிமையான ஹைட்ரஜன் பிணைப்புகளை உருவாக்கும். ஹைட்ரஜனோட ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாக்கக்கூடிய திறன் யார் யாருக்கு இருக்கு? குளோரின், நைட்ரஜன், ஆக்சிஜன் மூணு தான் ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாக்கும் திறன் காணப்படுகிறது.
உருவாகுது. இதில் டை ஆக்சிஜன், இந்த O2 மற்றும் ஓசோன் O3 சொல்ல முடியாது, அல்லது ட்ரை ஆக்சிஜன், ஓசோனுக்குள்ள பேர் ட்ரை ஆக்சிஜன். அது மூணு மூலக்கூறு ஆக்சிஜன் இருக்கும், அதில் ட்ரை ஆக்சிஜன் O2 மற்றும் O3. ஏன்னா இரண்டு புறவேற்ற வடிவம் காணப்படும் ஆக்சிஜன் காணப்படுகிறது. இது கடல் மட்டத்தில் ஒதுக்கத்தக்க அளவு ஓசோன் காணப்படுகிறது. கடல் மட்டத்தில் அதிகமான ஓசோன் காணப்படும். இது புற ஊதா கதிர்களால் விளைவாக உயர் வளிமண்டலத்தில் உருவாக்கப்படுகிறது ஓசோன். இந்த ஆய்வகத்தில் ஆக்சிஜன் வாயுவின் வழியாக மின் பாய்ச்சலை உருவாக்கி ஓசோன் தயாரிக்கலாம். இதுதான் சிறப்பாக பாருங்க, 20,000 வோல்ட் மின் அழுத்தத்தில் ஏறத்தாழ 10% ஆக்சிஜன் ஓசோனாக மாற்றப்படும். இதெல்லாம் ஓசோன் கலந்த ஆக்சிஜன் கலவை கிடைக்கப்பட்டு திரவமாக்கப்பட்ட ஓசோன் கலந்த ஆக்சிஜனை பின்னர் காய்ச்சி வடிப்பது மூலமாக ஓசோன் தூய நிலையில நம்ம பிரித்தெடுக்க முடியும். நீல நிற வாயுவாக கிடைக்கும் நமக்கு ஓசோன். இதெல்லாம் ஓசோன் முக்கியமான சேர்மம். அந்த ஓசோனை சிதைத்து முதல்ல பிரிவு நிலை, அது அணுநிலை ஆக்சிஜன் பேர், ஓ மட்டும் போட்டு ஆக்சிஜன். அந்த அணுநிலை ஆக்சிஜனோட நம்ம டை ஆக்சிஜனை வினைப்படுத்தும் போது ஓசோன் கிடைக்கும். ஓசோன் மூலக்கூறு வளைந்த வடிவத்தையும் ஆக்சிஜன் அணுக்களுக்கிடையே சீர்மையான உள்ளடங்கா பிணைப்பை ஏற்படுத்தக்கூடியது. இந்த செயல் ஆக்சிஜனுடைய வேதிப்பண்பு. ஓசோன் மற்றும் ஆக்சிஜன் வேதிப்பண்புகள் பெருமளவில் வேறுபடுகின்றன. ஏன்னா ஆக்சிஜன் பல்வேறு உலோகங்கள் மற்றும் அளவுகளோடு சேர்ந்து ஆக்சைடை தரும். உதாரணத்துக்கு நம்ம மெர்க்குரியோட வினைபுரிந்தால் மெர்க்குரி ஆக்சைடு, மெக்னீசியம் வினைபுரிந்தால் மெக்னீசியம் ஆக்சைடு. இதே மாதிரி எந்த உலோகத்தோட ஆக்சிஜன் டை ஆக்சைடு தர முடியும், அது வினைபுரிந்தால் உலோக ஆக்சைடு தரும். இல்லை எஸ் தனிமங்கள் போன்ற சில தனிமங்கள் அறை வெப்பநிலை ஆக்சைடை வினைபுரிகின்றன. எஸ் தனிமங்கள், அதாவது சோடியம், மெக்னீசியம், இதெல்லாம் எஸ் தனிமங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வினைபுரிந்து சேர்மம் தருகிறது. வினைத்திறன் குறைந்த சில உலோகங்கள் நன்கு தூள் செய்யப்பட்ட நிலையில் வினைப்படுத்தப்படுகிறது. இத்தகைய நன்கு தூள் செய்யப்பட்ட உலோகங்கள் பைரோபோரிக் என அழைக்கப்படும். நன்கு தூள் செய்யப்பட்ட அந்த உலோகங்களுக்கு பேர் பைரோபோரிக் சொல்கிறோம். இவைகள் தீப்பற்றி எரியும் போது நிகழும் வினைகளால் வெப்ப வெளியிடுகிறது. இது நேரடியாக ஆக்சிடென்ட் வினை புரியாது. அப்போ தூள் செய்து அதை வெப்பப்படுத்தும் போது அப்போ எரியும். அந்த எரிவது மூலமாக இது வெளியிடுகிறது. அப்படி எரிகின்ற போது வெப்பத்தை வெளியிடும். அப்படிப்பட்ட அந்த கலவைக்கு பேர் தான் பைரோபோரிக் கலவை அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சரி வராங்க. இதெல்லாம் ஆக்சிஜன் தன்மை. இப்போ ஓசோன் இருக்குதுல்ல, அது ஒரு வலிமை குறைந்த ஆக்சிஜனேற்ற காரணி. மேலும் இது ஆக்சிஜன் வினை புரியாத பல சேர்மங்களுடன் ஓசோன் அதே நிபந்தனைகளில் வினை புரியும். ஆக்சிஜன் வினை புரியாத சில சேர்மத்தோட இது வினை புரியும். எடுத்துக்காட்டு சொன்னோம்னா பொட்டாசியம் அயோடைட் K இருக்கு இல்லையா, அதில் அயோடினாக ஆக்சிஜன் அடைய செய்கிறது. இவனை ஓசோன் அளந்தறிய பயன்படுகிறது. ஓசோன் அளந்தறிய பயன்படுகிற வினையை விளக்கு கேட்டால் அந்த வினையை பொட்டாசியம் அயோடைட் வினைப்படுத்துகிறோம். வழக்கமாக இது கரிம சேர்மங்களை ஆக்சிஜனேட் அடைய செய்ய பயன்படுகிறோம். அமில கரைசலில் இதனுடைய ஆக்சிஜனேற்ற திறனானது புளூரி மற்றும் அணுநிலை ஆக்சிஜனை மிஞ்சிய அளவு காணப்படும், அதிகமாக காணப்படும். இந்த நிலையில் அமிலக்கரைசலில் இதோட ஆக்சிஜனேற்ற தன்மை அதிகரிக்கிறது. யாரை விட அதிகரிக்கிறது? புளூரி மற்றும் அணுநிலை ஆக்சிஜன் ஓ சொல்ல முடியும், அதை விட அதிகமாக காணப்படுகிறது. காரக்கரைசலில் ஓசோன் சிதைவடையும் வீதம் குறைகிறது.
இந்த ஓசோனோட பயன்கள் இருக்கும். உயிரினங்கள் வாழ்வதற்கு ஆக்சிஜன் மிக இன்றியமையாதது. நமக்கு தெரியும், சுவாசிக்கிறது எதுக்காக சுவாசிக்கிறோம்? ஆக்சிஜன் சுவாசிக்கிறோம். மற்றும் இந்த வெல்டிங் பற்ற உலோகங்களை ஒட்ட வைக்கிறாங்க இல்லையா, அந்த ஒட்ட வைக்கிறதுக்கு நெருப்பு பொறி பறக்குது இல்லை, அதில் பயன்படப்படுறது ஆக்சி அசிட்டிலின், ஆக்சிஜனும் அசிடும் சேர்ந்த கலவை. இந்த பற்ற வைப்பு பயன்படுறது உலோகங்களை ஒரு வெட்டி உருக்கி இணைப்பதற்கு பயன்படக்கூடியது தான் பற்ற வைப்பான். அதில் பயன்படுகிறது தான் ஆக்சிஜன். திரவ ஆக்சிஜன் வந்து ராக்கெட்டுகளை எரிபொருளாக, ராக்கெட் விண்வெளிக்கு அனுப்புகிறோம் இல்லையா, அந்த ராக்கெட்டில் எரிபொருளாக திரவ நிலை ஆக்சிஜன் பயன்படுகிறது. இது பயன்கள் மிக முக்கியமான பகுதியில் ஆக்சிஜன் தெளிவாக பார்த்துங்க. அதற்கு பிறகு இந்த பாடத்தில் வரக்கூடிய சல்பர் கந்தகத்தின் புறவேற்று வடிவம். கந்தகமானது படிக வடிவமுடைய மற்றும் படிக வடிவமற்ற புறவேற்று வடிவங்களை சல்பர் கொண்டது. ரெண்டு வகை புறவேற்று வடிவம் காணப்படும். ஒன்று படிக வடிவமுடையது, ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை பெற்று காணப்படும். படிக வடிவமற்ற புறவேற்று வடிவம் ரெண்டாக இருக்கும். இல்லை ஒன்று சாய் சதுர கந்தகம், மற்றொன்று ஒற்றை சரிவு கந்தகம். ஆகிய ரெண்டும் படிக வடிவமுடைய உருவமுடைய ஒரு புறவேற்று வடிவம். அப்போ கந்தகத்தின் படிக வடிவமுடைய ஒரு புறவேற்று வடிவத்துக்கு சான்று தருக என்று கேட்டால் சாய் சதுர கந்தகத்தையும் ஒற்றை சரிவு கந்தகத்தையும் எழுத வேண்டும். அடுத்து நெகிழி கந்தகம், நெகிழினா பிளாஸ்டிக் போல உருவக்கூடிய தன்மையுடையது. நெகிழி கந்தகம், கந்தக பால்மம் மற்றும் கூழ்ம கந்தகம், இதெல்லாம் படிக உருவமற்ற கந்தகம். படிக உருவமற்ற கந்தகத்துக்கு வடிவத்துக்கு சான்று கேட்டால் நெகிழி கந்தகம், காந்த பால்மம், கூழ்ம நிலை காணப்படக்கூடிய கந்தகம், இது எல்லாமே வடிவமற்ற ஒரு கந்தகம். சாதாரண வெப்ப அழுத்த நிலையில வெப்ப இயக்கவியல் நிலைப்புத்தன்மையுடையதாக காணப்படும். ஒரே புறவெட்டு வடிவம் சாய் சதுர கந்தகம். சாதாரண வெப்ப அழுத்த நிலையில் வெப்ப இயக்கவியல் அதிக நிலைப்புத்தன்மை கொண்ட புறவேற்று வடிவம் எதுன்னு கேட்டால் சாய் சதுர கந்தகத்தை எழுத வேண்டும். வேறு படிகங்கள் S8 மூலக்கூறுகளால் ஆனவை. மேலும் குறிப்பிட்ட மஞ்சள் நிறத்தை பெற்று காணப்படும். சாய் சதுர கந்தகத்தோட படிக நிறம் வந்து மஞ்சள் நிறத்தை காணப்படக்கூடியது. 96 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு மேல் மெதுவாக வெப்பப்படுத்தும் போது இது ஒற்றை சரிவு கந்தகமாக மாற்றப்படுகிறது. அப்போ உயர் வெப்பநிலையில் சாய் சதுர கந்தகமானது ஒற்றை சரிவு கந்தகமாக மாறும். 96 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு கீழ் இதை குளிர் வைத்தப்பட்டால் பீட்டா வடிவம் மீளவும் ஆல்பா வடிவமும் மாற்றம். ரெண்டு வடிவத்தை பிடிக்கிறது. ஒரு வடிவம் பீட்டா வடிவம், ஒரு வடிவம் ஆல்பா வடிவம். இது ரெண்டுக்கும் இடையில சமநிலை போல ஒன்று மற்றொன்றாக மாறிக்கொண்டிருக்கும். ஒற்றை சரிவு கந்தகமும் சிறிதளவு S6 மூலக்கூறுடன் அதாவது S6 மூலக்கூறுடன் S8 மூலக்கூறுகளை கொண்டு காணப்படும். அதில் இப்போ சாய் சரிவு கந்தகத்தில் S8 மூலக்கூறுகள் மட்டும் காணப்படும். ஆனால் ஒற்றை சரிவு கந்தகங்களில் சிறிதளவு S6 மூலக்கூறுகள் காணப்படும், அதிக அளவில் S8 மூலக்கூறு காணப்படும். இது நீண்ட ஊசி போன்ற பட்டக அமைப்பை கொண்டுள்ளது. அதாவது ஊசி வடிவ கந்தகம் இதுக்கு பேர் உண்டு. 96 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலிருந்து 119 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை எல்லையில் இது நிலைப்புத்தன்மையுடையது. மேலும் மெதுவாக சாய் சந்தகமாக மாற்றமடைகிறது.
அடுத்து உருகிய நிலையில் உள்ள கந்தகமானது குளிர்ந்த நீரில் சேர்க்கப்படும் போது ரப்பர் சுருள் போன்ற மஞ்சள் நிற நெகிழி கந்தகம் உருவாகிறது. உருகிய நிலையில் காணப்படும் கந்தகத்தை குளிர்ந்த நீர் சேர்க்கிறோம். சேர்க்கும் போது குளிர்ச்சியடைந்து ரப்பர் போன்ற சுருள் வடிவத்தில் மஞ்சளாக மாறுது. அந்த கந்தகம் நெகிழி கந்தகமாகும். இவை மிகவும் மென்மையானது, மேலும் எளிதில் நீட்டிப்பு அடை தன்மை கொண்டது, அதாவது விரிவடையக்கூடியது, விரியக்கூடிய தன்மை பெற்றுள்ளது. பிளாஸ்டிக் விரிவடையக்கூடிய அது போல மெதுவாக குளிர்விக்கப்படும் போது கடினமாகி நிலையான சாய் சத கந்தகமாக மாறும். இந்த கந்தகமானது திரவ மற்றும் வாயு நிலையில் காணப்படுகிறது. 140 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஒற்றை சரிவு கந்தகமானது உருகி நகரும் இயல்புடைய வெளிர் கந்த நிறையமாகும். காமா கந்தகம் பேர் வைக்கிறோம். இது திரவத்தை தருகிறது. திரவ கந்தகத்திலிருந்து மேற்புறம் அமைந்துள்ள ஆவி நிலைகளில் 90% S8, S7 மற்றும் S6 ஆகியவனவும் இந்த மூலக்கூறுடைய கலவையில் வந்து S2, S3, S4, S5 மூலக்கூறுகளும் சிறிதளவு கலந்து காணப்படும். இதுதான் அதிகமான கலவையுடன் எல்லா வகை கந்தகமும் அமைப்பு காணப்படக்கூடிய ஒரு கந்தக அமைப்பு. அடுத்த சேர்மம் கந்தக டை ஆக்சைடு. இது கந்தகத்திலிருந்து தயாரிக்கப்படும் சல்பர் இல்லையா, அதை கந்தகம் அதை காற்றில் எரிக்கும் போது கிடைக்கும். எந்த ஒரு ஆக்சைடு சேர்மமோ அந்த தனிமத்தை காற்றில் எரிந்தால் கிடைக்கும். இப்போ கந்தக டை ஆக்சைடு போது கந்தகத்தை காற்றில் எரிக்கும் போது கிடைக்கிறது கந்தக டை ஆக்சைடு ஆகிடும். இதில் 6 to 8% கந்தகமானது கந்தக டை ஆக்சைடு ஆகும். இந்த கந்தக ட்ரை ஆக்சைடு SO3 ஆகும், ஆக்சைடு அடையும். பெரும்பாலும் இது வினைப்படும் போது SO2 கிடைக்கும். அதிகபட்சமான கந்தகம் வந்து காற்றில் எரியும் போது SO3 கந்தக ட்ரை ஆக்சைடு தருகிறது. சல்பைடிலிருந்து நம்ம தயாரிக்கிறோம். அதாவது கலினா, ஜிங்க் பிளான்ட், இதெல்லாம் தாதுக்கள், சல்பைடு தாது. இந்த சல்பைடு தாதுக்களை காற்றில் வறுக்கும் போது அது மூலமாக கந்தக டை ஆக்சைடு வெளியேற்றப்படுகிறது. கந்தகமிலம் தயாரிக்கப்பட்டுல மற்ற தொழில் முறைகளையும் பெருமளவில் தேவைப்படும் கந்தக டை ஆக்சைடு இம்முறையில் தயாரிக்கப்படும். அப்போ கந்தகம் தயாரிக்க தேவைப்படக்கூடிய கந்தக டை ஆக்சைடும் தொழில் துறையில் பயன்படக்கூடிய கந்தக டை ஆக்சைடும் இதுவரைக்கும் சல்பைடு தாதுக்களை காற்றில் வறுக்கின்ற பொழுது கிடைக்கக்கூடிய சல்பர் டை ஆக்சைடு வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதில் பாருங்க, ஜிங்க் பிளான்ட் ZnS அது காற்றில் வரும்போது இது ஜிங்க் ஆக்சைடாக மாறுகிறது, சல்பர் டை ஆக்சைடு வெளியே. அதுபோல் ஃபெரஸ் சல்ஃபைடு FeS2 அதை வந்து இதோட காற்றில் வெளிப்படுத்துகிறோம். அப்போ பெரிக் ஆக்சைடாகவும் சல்பர் டை ஆக்சைடு கிடைக்கும். இதெல்லாம் இயல்பாக உலோகத்திலிருந்து பெறக்கூடியது. அடுத்து ஆய்வகத்தில் எப்படி தயாரிக்கப்பட்டால் உலோகம் அல்லது உலோக சல்பைடினை கந்தக அமிலத்தோட வினைப்படுத்தும் போது கந்தக டை ஆக்சைடு கிடைக்கும். அதாவது காப்பரை சல்பரிக் அமிலம் H2SO4 வினைப்படுத்துகிறோம். அப்போ காப்பர் சல்பேட்டு சல்பர் டை ஆக்சைடு கிடைக்கும். அதுபோல் சல்பர் ட்ரை ஆக்சைடு அயனி இருக்கு, அதை வந்து வினைப்படுத்துகிறோம். அதாவது சல்பைடுகளை அதை அமிலத்தோட வினைப்படுத்தும் போது சல்பர் டை ஆக்சைடு கிடைக்கிறது. இது தயாரிக்கிறோம்.
அடுத்து சல்பர் டை ஆக்சைடு பண்புகளை பார்க்கலாம். இது எரிமலை வெடிப்பிலேயே அந்த வெளியேறக்கூடிய வாயுவில் கந்தக டை ஆக்சைடு காணப்படுது. எரிமலை வெடித்தலில் வெளியேறக்கூடிய வாயு எதுன்னு கேட்டால் கந்தக டை ஆக்சைடு. கந்தக டை ஆக்சைடு பேர் சல்பர் டை ஆக்சைடு. கரி மற்றும் எண்ணெய், கரினா நிலக்கரி, நிலக்கரி மற்றும் எண்ணெய் இருக்குல்லையே, அதை பயன்படுத்தும் ஆற்றல் உற்பத்தி நிலையங்கள். கரி மற்றும் எது எரிபொருளாக பயன்படுத்தக்கூடிய அந்த நிலைக்கு ஆற்றல் உற்பத்தி நிலையங்கள் பேர். அதுலேயும் காப்பர் உருக்கு ஆலைகள் இருக்கு இல்லையா, அதுலேயும் பெருமளவு கந்தக டை ஆக்சைடு வாயுவானது வளிமண்டலத்தில் வெளியேற்றப்படுகிறது. இதிலிருந்து நிலக்கரியிலேயோ எண்ணெய் பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் உற்பத்தி நிலையங்கள் இருந்தோ அல்லது காப்பர் உருக்கு ஆலைகள் இருந்தோ அதிகமான கந்தக டை ஆக்சைடு வெளியேறி வளிமண்டலத்தில் சேர்கிறது. இது நிறமற்ற மூச்சு திணறலுக்கு ஏற்படுத்தக்கூடிய மணமுடைய ஒரு வாயு. இது அதிக அளவு நீரில் கரைகிறது. காற்றை விட 2.2 மடங்கு கனமான ஒரு கந்தக டை ஆக்சைடு. இது 2.5 ஏற்ற வளிமண்டல அழுத்தத்திலும் 288 கெல்வின் வெப்பநிலையிலும் திரவமாக மாற்ற முடியும். கந்தக டை ஆக்சைடு பொதுநிலை 263 கெல்வின் வெப்பநிலை. இதெல்லாம் கந்தக டை ஆக்சைடு பண்புகளை பார்க்கணும். அடுத்து வேதிப்பண்புகள் போது கந்தக டை ஆக்சைடு ஒரு வலிமை, அதாவது கந்தக டை ஆக்சைடு ஒரு அமில ஆக்சைடு. இது நீரில் கரைந்து சல்பியூரஸ் அமிலத்தை தருகிறது. SO2 plus H2 வந்து H2SO3 sulphurous அமிலம். சல்பரஸ் அமிலத்தை மீண்டும் சல்பூரிக் அமிலம் மாற்றும், சரிங்களா? அதுபோல் சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் சோடியம் கார்பனேட்டோட பயன்படுத்தலாம். இது கந்தக டை ஆக்சைடு வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் சோடியம் கார்பனேட் இல்லையா, அதோட வினைப்படுத்தப்படும் பொழுது சோடியம் பை சல்பேட் அல்லது சோடியம் சல்பேட்டை தருகிறது. NaHSO3 அல்லது Na2SO3 வந்து சோடியம் பை சல்பேட்டை தருகிறது. சோடியம் பை சல்பேட் தான் நம்ம தீயணைப்பானில் பயன்படுத்துவோம். சோடியம் பை கார்பனேட்டோட சேர்த்து பயன்படுத்துவோம். சோடியம் கார்பனேட்டோட விடைப்பது சோடியம் பை சல்பேட் தருகிறது. ஆக சோடியம் கார்பனேட்டோ அல்லது சோடியம் ஹைட்ராக்சைடு விடைப்பது சோடியம் பை சல்பேட்டை தரக்கூடிய ஒரு தன்மையை இது பெற்று காணப்படுகிறது. அடுத்து அதுக்கு ஆக்சிடேற்ற பண்பு பார்க்கணும். கந்தக டை ஆக்சைடு ஹைட்ரஜன் சல்பைடு கந்தகமாக ஆக்சைடு அடை செய்கிறது. ஹைட்ரஜன் சல்பைடை H2S நம்ம சல்பர் டை ஆக்சைடை வெளிப்படுத்துறது. அது என்ன செய்யுது? கந்தக சல்பராக மாற்றடைகிறது. அப்போ அதோட ஹைட்ரஜன் அது உறிஞ்சு நீராக மாறிடுது. அப்போ சல்பர் ஒடுக்கமடைஞ்சிருது. இதுபோல் மெக்னீசியத்தையும் மெக்னீசியம் ஆக்சைடாக மாற்றுகிறது. மெக்னீசியம் SO2 வெளிப்படுத்து மெக்னீசியம் ஆக்சைடாக மாற்றி சல்பர் வெளியேறுகிறது. அப்போ எந்த உலோகத்தையும் சல்பர் டை ஆக்சைடு வெளிப்படுத்தால் அதன் ஆக்சைடை மாற்றி சல்பர் தனியாக பிரிக்கிறது. இது ஒடுக்க பண்பு காணப்படுகிறது. இது எளிதில் ஆக்சைடு அடையும் என்பதால் ஒடுக்கு காரணியாக செயல்படுகிறது. இந்த குளோரின் ஹைட்ரோகுளோரிக் அமிலமாக ஒடுக்கமடைய செய்கிறது. இப்போ SO2 H2OCl வினைப்படுத்தும் போது சல்பூரிக் அமிலம் HCl மாறுகிறது. அப்போ குளோரின் வந்து HCl ஒடுக்கமடைகிறது. அதே போல் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் மற்றும் டைகுரோமேட் இருக்கு இல்லையா, அந்த ஆகியவற்றோட மாங்கனீஸ் 2 அயனி மற்றும் குரோமிய அயனிகளை ஒடுக்கமடை செய்கிறது.
KMO SO2 வினைப்படுத்தணும் என்றால் MnSO4 மாறுகிறது. அப்போ இது உள்ள பொட்டாசியம் பெர்மாங்கனேட் உள்ள அந்த மாங்கனீஸ் ஆனது மாங்கனீஸ் சல்பேட்டாக மாறுகிறது, ஒடுக்கம் அடைந்திருக்கிறது. இந்த மாதிரி ஒடுக்கம் அடைவதற்கு இந்த சேர்மத்தை பயன்படுத்துகின்றோம். இந்த பிறகு பொட்டாசியம் டைக்ரோமேட், அதில் உள்ள குரோமியம் சிஆர் இருக்கு இல்லையா, அது குரோமிக் சல்பேட்டாக மாறுகிறது. அப்போ என்ன, அது குரோமிய அயனியாக மாற்றமடை செய்கிறது. பொட்டாசியம் டைக்ரோமேட்டோட குரோமியத்தை குரோமிக் ஆக்சைடாக மாற்றி ஒடுக்கமடை செய்கிறது. இதெல்லாம் ஒடுக்கப்பட்டதுக்கு சார்ந்தது. அடுத்து ஆக்சிஜன் கந்தக டை ஆக்சைடு ஆக்சிஜன் சேர்த்து வினைப்படுத்துகிறோம். இது அதிக வெப்பநிலை வினைப்படுத்தும் போது அது என்ன ஆகும், சல்பர் ட்ரை ஆக்சைடாக இது மாற்றப்படுகிறது. இப்போ SO2 plus O2 gives என்ன ஆகுது, SO3 V2O5 ஒரு சேர்மத்தை பயன்படுத்தி பாருங்க, அது வந்து வனேடியம் பென்டாக்சைடு. அப்போ சல்பர் டை ஆக்சைடு காற்று விட சல்பர் ட்ரை ஆக்சைடு உருவாக்கும் வினையில் வினையாக மாற்றி எது அப்படின்னு கேட்டால் வெனேடியம் பென்டாக்சைடு. அப்புறம் கந்தக டை ஆக்சைடின் வெளுக்கும் பண்பு, அதாவது தூய்மையாக்கும் பண்பு, நீரின் முன்னிலையில் நிறமுடைய கம்பளி, பட்டு, ஸ்பாஞ்ச் ஆகியவற்றை இதை பயன்படுத்தி நம்ம ஒடுக்கு பண்பு காரணமாக அது அழுக்குகளை நீக்கப்படுகிறது, அது வெளுக்கு தன்மை பெற்றுள்ளது சொல்கிறது. சரிங்களா? இது போல் சேர்மங்கள். அதுக்கு பிறகு வெளுக்கப்பட்ட பொருளை காற்றில் வைத்திருக்கும் போது வளிமண்டல ஆக்சிஜனால் மேலும் ஆக்சைடு அடைந்து அது உண்மையான நிறம் திரும்ப பெற்றிருக்கும். இருக்கப்படுகின்ற பொழுது அது நிறம் மாறும் சொல்லிக்க முடியா. இப்போ தனது ஒடுக்கு பண்பு காரணமாக நிறமாற்றம் நிகழும். அது மீண்டும் காற்றில் காய வைத்து அது வெப்பப்படுத்தப்படுத்தும் போது அது உள்ள ஆக்சிஜன்லாம் வெளியேற்ற பிறகு திரும்ப அந்த உடையோடைய அந்த ட்ரெஸ்ஸோடைய உண்மையான நிறம் தெரிந்தவன். எனவே கந்தக டை ஆக்சைடு வெளுக்கும் தன்மைக்கு இது ஒரு தற்காலிகமான பண்பு சொல்லலாம். ஒரு பயன்கள் முடி, பட்டு, கம்பளி போன்றவை வெளுக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறோம். விவசாயத்தில் தாவரங்கள் மற்றும் பயிர்கள் காணப்படக்கூடிய தொற்றுகளை, நோய்களை நீக்கிறதுக்கு இது பயன்படுது. சல்பர் வந்து முக்கியமான தொற்று நீக்கி காரணியாக பயன்படுகிறது. ஆக சல்பர் டை ஆக்சைடு, ஆயிசன் அப்படிங்கிறத இந்த பகுதியில் தெளிவாக பார்த்துருக்கோம். இந்த பகுதி தெளிவாக பார்த்துக்கணும். இது வரைக்கும் நம்ம நிறைய சேரம் பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் இந்த பாடத்துடைய இறுதியான ஹாலஜன் குடும்பத்தையும் மந்தவாய்ப்பு குடும்பத்தையும் முடிச்சுட்டு இந்த பாடம் முடிக்கணும். சரிங்களா? வாழ்த்துக்கள். நன்றா படிங்க. Thank you.